நீ அழைத்தாய் உடன் வந்தேன், இதில் நான் என்ன சொல்வதற்கு? நீ தந்தாய் நீ எடுத்தாய், அதில் நான் என்ன கேட்பதற்கு? இறைவா இறைவா இறைவா, நீ அழைத்தாய் உடன் வந்தேன், இதில் நான் என்ன சொல்வதற்கு? நீ தந்தாய் நீயே எடுத்தாய், அதில் நான் என்ன கேட்பதற்கு? உன் பாதம் நான் சேர்ந்தேன், உலகினை பிரிந்து வந்தேன். மறு ஜென்மம் உண்மை என்றால் இனி ஒரு ஜென்மம் நீ தருவாயா? என்னை புது ஒளியில் பிறக்க வைப்பாயா? உன் பாதம் நான் சேர்ந்தேன், உலகினை பிரிந்து வந்தேன். மறு ஜென்மம் உண்மை என்றால் இனி ஒரு ஜென்மம் நீ தருவாயா? என்னை புது ஒளியில் பிறக்க வைப்பாயா? உலகினை நீ படைத்தாய், உயிர்களை நீ படைத்தாய், நிலையில்லா வாழ்வினிலே ஆசைகள் ஏன் வைத்தாய்? காகித பூக்களும் மனம் தருமோ? இறைவா நீ அழைத்தாய் உடன் வந்தேன், இதில் நான் என்ன சொல்வதற்கு? நீ தந்தாய் நீயே எடுத்தாய், அதில் நான் என்ன கேட்பதற்கு?
நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி, பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை. கடவுளை அறியாத மனிதர் அனைவரும் இயல்பிலேயே அறிவிலிகளானார்கள். கண்ணுக்குப் புலப்படும் நல்லவற்றினின்று இருப்பவரைக் கண்டறிய முடியாதோரானார்கள். கைவினைகளைக் கருத்தாய் நோக்கியிருந்தும் கைவினைஞரை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. மாறாக தீயோ காற்றோ சூறாவளியோ விண்மீன்களின் சுழற்சியோ அலைமோதும் வெள்ளமோ வானத்தின் சுடர்களோதாம் உலகை ஆளுகின்ற தெய்வங்கள் என்று அவர்கள் கருதினார்கள். அவற்றின் அழகில் மயங்கி அவற்றை அவர்கள் தெய்வங்களாகக் கொண்டார்கள் என்றால் அவற்றிற்கெல்லாம் ஆண்டவர் அவற்றினும் எத்துணை மேலானவர் என அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் அழகின் தலையூற்றாகிய கடவுளே அவற்றை உண்டாக்கினார். அவற்றின் ஆற்றலையும் செயல்பாட்டையும் கண்டு அவர்கள் வியந்தார்கள் என்றால் அவற்றையெல்லாம் உருவாக்கியவர் அவற்றைவிட எத்துணை வலிமையுள்ளவர் என்பதை அவற்றிலிருந்து அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் படைப்புகளின் பெருமையினின்றும் அழகினின்றும் அவற்றை படைத்தவரை ஒப்பு நோக்கிக் கண்டுணரலாம். இருப்பினும் இம்மனிதர்கள் சிறிதளவே குற்றச்சாட்டுக்கு உரியவர்கள். ஏனெனில் கடவுளை தேடும்போது அவரை கண்டடைய விரும்பும் போதும் ஒருவேளை அவர்கள் தவறக்கூடும். அவருடைய வேலைப்பாடுகளின் நடுவே வாழும்போது கடவுளை அவர்கள் தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் காண்பதையே நம்பிவிடுகின்றார்கள். ஏனெனில் அவை அழகாக உள்ளன. இருப்பினும் அவர்களுக்கும் மன்னிப்பே கிடையாது. உலகை ஆய்ந்தறியும் அளவுக்கு ஆற்றல் அவர்களுக்கு இருந்த போதிலும் இவற்றுக்கெல்லாம் ஆண்டவரை இன்னும் மிக விரைவில் அறியத் தவறியது ஏன்? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, வசனங்கள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஏழு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள்.
லோத்து சோதோமோவை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல் தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருட்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்துக்கொள்வர். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்துக் கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, கடவுள் எங்கே இருக்கிறார் என்ற கேள்விக்கு மனிதர்களும் மதங்களும் தரும் பதில்களை நாம் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒரு பிரிவினர் கடவுள் வானத்தில் இருக்கின்றார், காட் is in heaven என்கின்றனர். இது மோனிசம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு நேர் எதிராக வேறு சிலர் இந்த இயற்கையே கடவுள்தான், நேச்சர் is God, இதையும் தாண்டி இன்னொரு இடத்தில் ஏன் கடவுளை தேட வேண்டும் என்கின்றனர். இது பான்தெயிசம் என்று அழைக்கப்படுகின்றது. இன்னும் சிலர் கடவுள் இந்த இயற்கையில் இருக்கின்றார், அதே வேளையில் இயற்கையை தாண்டியும் இருக்கின்றார் என்கின்றனர். இது பானன்தெயிசம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று பதில்களில் மூன்றாவது பதில்தான் சரியான பதில் என்பதை முதல் வாசகம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. சில மதங்கள் கடவுளை வானத்தில் இருப்பவராகவும் அங்கிருந்து கொண்டு இவ்வுலகை இயக்குபவராகவும் பார்க்கின்றனர். உதாரணம் யூதம் மற்றும் இஸ்லாம். இதற்கு மாறாக பல பழங்குடி சமுதாயங்களில் இயற்கைதான் கடவுள், எனவே இயற்கையில் உள்ள ஒவ்வொன்றையும் கடவுளாக நினைக்க வேண்டும் என்று எண்ணும் அணுகுமுறை உண்டு. இவ்விரண்டு அணுகுமுறைகளும் முழுமையானவை அல்ல என்பதை இங்கு சுட்டிக்காட்டப்படக்கூடிய செய்தி. கடவுளது பிரசன்னம் இயற்கைக்குள்ளாக இருக்கின்ற அதே வேளையில் இயற்கையை தாண்டியும் இருக்கிறது என்பதே கடவுளை பற்றிய சரியான பார்வை. இன்னும் சொல்லப்போனால் கடவுள் என்கின்ற வார்த்தையே அதைத்தான் சுட்டிக்காட்டுகிறது. கடவுள் என்னும் வார்த்தையை கட உள் என்று பிரிக்க முடியும்.
கட என்கின்ற வார்த்தை கடவுளது கடந்து நிற்கக்கூடிய பரிமாணத்தையும் டிரான்சென்டென்டல் டைமென்ஷன், உள் என்கின்ற வார்த்தை அவரது உள்ளிருக்கும் பரிமாணத்தையும் இம்மனன்ட் டைமென்ஷன் சுட்டிக்காட்டுகின்றன. கடவுள் எங்கே இருக்கிறார் என்பது குறித்து நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? அவர் இருக்கின்றார் என்று நாம் நம்புகின்றோமே, அது போதாதா என்று நம்மில் ஒரு சிலர் நினைக்கக்கூடும். அன்பிற்குரியவர்களே, இங்கு நாம் ஒரு ஆழமான உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் எங்கு இருக்கிறார் என்று நாம் எண்ணுவதற்கும் நமது வாழ்வை நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதற்கும் நேரடி தொடர்பு உண்டு. கடவுளை விண்ணகத்தில் இருப்பவராக மட்டும் கருதினோம் என்றால் கடவுளை மகிழ்ச்சிப்படுத்தி நமக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்வதிலும் இறுதியில் விண்ணகத்தை பெற்றுக்கொள்வதிலுமே நமது கவனம் இருக்கும். மேலும் நமக்குள்ளும் நம்மை சுற்றியும் நடக்கின்ற காரியங்களில் வெளிப்படுகின்ற கடவுளின் செயல்பாட்டை கண்டுகொள்ள மாட்டோம். அது மட்டுமல்ல, நமது மகிழ்ச்சி எங்கோ இருக்கிறது என்று தேடி ஓடிக்கொண்டிருப்போம். அம்மகிழ்ச்சி நாம் இருக்கின்ற இடத்திலேயே இருக்கிறது என்பதை மறந்துவிடுவோம். மேலும் அழகிய இந்த பூ உலகை பாவத்தின் இருப்பிடமாகவும் தீமையின் பிறப்பிடமாகவும் கருத ஆரம்பித்து விடுவோம். இதற்கு மாறாக இயற்கைதான் இறைவன் என்ற மனநிலையோடு வாழுகிற பொழுது சாதாரண பொருட்களை கூட கடவுளாக வழிபடும் சிலை வழிபாட்டு நிலைக்குள் நாம் தள்ளப்படுவோம். ஒரு குறுகிய வட்டத்திற்குள் சிக்கிக்கொண்டு அதையும் தாண்டி சிந்திக்கும் மனப்பக்குவம் நம்மிடம் இல்லாமல் போய்விடும். முதல் வாசகம் இது குறித்தே நம்மை எச்சரிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நம்மில் பலரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை கடவுளை வானத்தில் மட்டும் இருப்பவராக நினைத்து அங்கு அவரை தேடுவது. மானிட உடலை ஏற்ற இயேசு கிறிஸ்து மூலம் கடவுள் இந்த உலகில் தன்னை பிரசன்னப்படுத்தினாலும் நாம் கடவுளை இன்னும் வானத்திலும் விண்ணகத்திலும் தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்கோ கடவுள் இருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டு உரக்க சப்தம் போட்டு கத்தி கூப்பாடு போட்டு கடவுளை கூப்பிட்டு பழகிவிட்டோம். அதே கடவுள் நமக்குள்ளும் இருக்கிறார் என்பதை மறந்து நமக்குள்ளே சென்று அமைதியில் ஜெபிப்பது நம்மில் பலருக்கு கடினமான ஒன்றாக இருக்கின்றது. கடவுளை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம் என்று புனித பவுல் கூறியதை முற்றிலுமாக மறந்துவிட்டோம். உப்பு கரைசலில் மறைந்திருக்கும் உப்பு போல நம்மிலும் நம்மை சுற்றிலும் இருக்கின்றவற்றிலும் இறைவனது பிரசன்னம் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட்டோம்.
இயேசுவின் வாழ்வை உற்று நோக்குகின்ற பொழுது அவரிடம் கடவுளை பற்றிய மிகச்சரியான பார்வை இருந்ததை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பக்கம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி கடவுளின் கடப்பு நிலை பரிமாணத்தை சுட்டிக்காட்டினார். இன்னொரு பக்கம் இறையாட்சி உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லி இறைவனது ஆட்சியும் அவரது பிரசன்னமும் நமக்குள்ளே இருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டினார். மன்றாடுவோமாக. இறைவா, உமது பிரசன்னம் எமக்குள்ளும் எம்மை கடந்தும் இருக்கிறது என்பதை உணர்ந்து எங்களை அன்பு செய்யவும், அதே வேளையில் எம்மை கடந்து இருக்கின்ற பிற மனிதர்கள், இயற்கை ஆகியவற்றை அன்பு செய்யவும் எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
என் உள்ளம் கவியொன்று பாடும், உந்தன் அன்பொன்றே அது என்றும் நாடும். என் உள்ளம் கவியொன்று பாடும், உந்தன் அன்பொன்றே அது என்றும் நாடும். இன்பங்கள் நதியான வெள்ளம் இதயத்தை சூழ்ந்தோடிக் கொள்ளும். ஆனந்த கவி பாடித் துள்ளும், ஆனந்த கவி பாடித் துள்ளும். என் உள்ளம் கவியொன்று பாடும், உந்தன் அன்பொன்றே அது என்றும் நாடும். உன்னோடு ஒன்றாகும் நேரம் உலகங்கள் சிறிதாகி போகும். உன்னோடு ஒன்றாகும் நேரம் உலகங்கள் சிறிதாகி போகும். நான் என்பதெல்லாமே மாறும், பிற சேவை உனதென்று எல்லாமே சமமாய் எல்லோரும் நலமாய், எல்லாமே சமமாய் எல்லோரும் நலமாய், அன்பொன்றே ஆதாரமாகும். விண் என்று மண் மீது தோன்றும். என் உள்ளம் கவியொன்று பாடும், உந்தன் அன்பொன்றே அது என்றும் நாடும். பிறர் காணும் இன்பங்கள் எங்கள் இதயத்தை இசை மீட்டிச் செல்லும். பிறர் காணும் இன்பங்கள் எங்கள் இதயத்தை இசை மீட்டிச் செல்லும். வரம் என்று உன்னை கேட்பதெல்லாம் உறவெம்மில் உயிர் வாழத்தானே. என் சாயல் அன்று உன் சாயல் இன்று, என் சாயல் அன்று உன் சாயல் இன்று, உன் முன்னே யாமெல்லாம் ஒன்று என்றாகும் நன்னாளும் தோன்றும். என் உள்ளம் கவியொன்று பாடும், உந்தன் அன்பொன்றே அது என்றும் நாடும். என் உள்ளம் கவியொன்று பாடும், உந்தன் அன்பொன்றே அது என்றும் நாடும். இன்பங்கள் நதியான வெள்ளம் இதயத்தை சூழ்ந்தோடிக் கொள்ளும். ஆனந்த கவி பாடித் துள்ளும், ஆனந்த கவி பாடித் துள்ளும். என் உள்ளம் கவியொன்று பாடும், உந்தன் அன்பொன்றே அது என்றும் நாடும்.